ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் செம்ம பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக நம்ம மகேஷ் அஞ்சலி போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. முருகனை அவங்க அம்மாவோட சேர்த்து வச்சுட்டாங்க. என்னடா இது எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்குதே, இந்த கதைக்களம் முடிய போதா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை, இனிமேட்டு தான் இந்த கதைக்களம் ரொம்பவே சுவாரஸ்யமாக போக போகுது. அஞ்சலி லக்ஷ்மி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போதாம்மா எனக்கு மனசு நிறைவாக இருக்கு, நம்ம எப்படியோ முருகன் அண்ணாவா அவங்க அம்மாவோட சேர்த்து வச்சாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட லக்ஷ்மி வந்து அஞ்சலியுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது அஞ்சலி, உன் வாழ்க்கை மட்டும் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி லக்ஷ்மி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஆரம்பத்திலே மகேஷ் இப்படிப்பட்டவன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கவே மாட்டேனே. நீ எவ்வளோ ஜாலியாக படிச்சுக்கிட்டு உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்த, தேவையில்லாமல் மகேஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உன் வாழ்க்கையவே இப்படி நாங்கள் நாசம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த இடத்துல அஞ்சலி சொல்கிறாங்க, அம்மா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், நான் மகேஷை கல்யாணம் பண்ணனால தான் நான் மகேஷோட அயோக்கியத்தனெல்லாம் தெரிஞ்சு இப்போ முருகன் அண்ணாவை அவங்க அம்மாவோட சேர்த்து வச்சாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்கிறாங்க, என்னதான் நீ சமாதானப்படுத்தினாலும் அஞ்சலி என் மனசு கேட்கவே மாட்டேங்குது, உன் வாழ்க்கை வீணா போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடை நம்ம துளசியை தான் காட்டுறாங்க. துளசி தியாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. தியா பாப்பா வந்து துளசியை அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது மீனாட்சிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. யாரோ பெத்த பிள்ளைய கொண்டு வந்துட்டு அம்மா அம்மான்னு உறவாடிக்கிட்டு இருக்கா பாரு, இந்த குட்டி சாத்தா என்னன்னா என் பேச்ச சுத்தமாவே கேட்க மாட்டேங்குது, நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, இரி துளசி உனக்கு வந்து எவ்வளவு பெரிய ஆப்பு வைக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. திவ்யா கிட்ட நம்ம ஒரு வார்த்தை சொன்னா போதும், திவ்யாவே எல்லாத்தையுமே பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட துளசி விஷயத்தை பத்தி சொல்றாங்க. துளசி ரொம்பவே சந்தோஷமா இருக்கா, அவ இப்படி சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, அவளை எப்படியாவது நம்ம பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது திவ்யா வந்து ஒரு பிளான் பண்றாங்க. நீங்க கவலைப்படாதீங்க அக்கா, நான் பாருங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல துளசியை எப்படி கதற விடுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க ரெண்டும் சேர்ந்து தியாவை கடத்துறதுக்கு பிளான் போடுதுங்க. துளசி தியாவை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் ஸ்கூல்ல கூப்பிட போறாங்க. அதுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தவங்க தியா பாப்பா கிட்ட போயிட்டு சொல்றாங்க, பாப்பா நான் வந்து புது டிரைவர், உன்னை உங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தியா சொல்றாங்க, இல்லை உங்களை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த டிரைவரும் எப்படியோ போய் சொல்லி தியாவை கார்ல கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ தியா பாப்பா வந்து புரிஞ்சுக்கிறாங்க நம்மளை கடத்திட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ துளசியை பார்த்துட்டு துளசி அம்மா துளசி அம்மான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்போ அங்க இருக்கிற ரவுடிங்லாம் சொல்றாங்க, டே உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா, அவ பாரு எப்படி கத்துறான்னு, அவ வாயை மூடுங்க அப்படின்னு சொன்னோன்னுமே தியா பாப்பாவோட வாயை மூடிடுறாங்க. அப்போ நம்ம துளசி அங்கே வந்துட்டு தியாவை எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்களாம் சொல்கிறாங்க, இல்லை இப்போதான் ஒருத்தர் நான் புதுசாக சேர்ந்துருக்க டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது துளசி வந்து ரொம்பவே பதறி போயிடுறாங்க. இல்லையே நீங்கள் எப்படி யார் வந்து கூப்பிட்டாலும் விட்டுருவீங்களா, அவரெல்லாம் நான் அப்பாயின்மெண்ட் பண்ணவே இல்லை, யார் என்னன்னு தெரியாத ஒருத்தவங்க கூட எப்படி நீங்கள் குழந்தைய அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி ஸ்கூலில் சண்டை போடுறாங்க. அப்போ தியா பாப்பா காண போன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. அப்போ துளசி ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு பெரிய வேலை நடக்குது, நம்ம தியா பாப்பாவை யாரோ கடத்திட்டாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. இப்போ நான் தியாவை நான் இப்படி தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி ரொம்பவே குழம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றிக்கு தான் கால் பண்ணுறாங்க. வெற்றி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வெற்றி தியாவை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டால் வெற்றியும் பதறி போயிடுறாங்க. என்ன துளசி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு துளசி சொல்கிறாங்க, ஆமாம் வெற்றி, தியா பாப்பாவை நான் ஸ்கூலில் கூப்பிட போனேன், அப்போ யாரோ காரில் தியாவை கடத்திட்டு போயிருக்காங்க, யார் என்னன்னுலாம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம துளசி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து வெற்றி கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது என் குழந்தைய தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை கேட்டதுமே மீனாட்சி வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ அபிராமி கிட்ட போய் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, உங்கள் மருமக பண்ணுற வேலையை, யாரோ பெத்த பிள்ளைய கூட்டிகிட்டு வீட்டில் வச்சுட்டு இப்போ அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அபிராமியும் ஈஸ்வரமூர்த்தியும் துளசியை பயங்கரமாக திட்டுறாங்க. துளசி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நீ வந்து தியாவை அவங்க அத்தைக்கிட்டே ஒப்படைச்சிருக்க வேண்டியதானே, இப்போ நீ வளர்க்குறன்ற பேரில் இப்போ தொலைச்சிட்டு வந்து நிற்கிற, இப்போ நாளை பின்ன ஏதாவது ஒன்றுனா உன்னைய தானே வந்து கேட்பாங்க, இந்த குடும்பமானம் என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துளசியை பயங்கரமாக திட்டுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமா அத்தை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இந்த துளசினாலே பிரச்சனை தான், அவள் வீட்டில் எப்போ வந்தாலும் அப்போலேருந்து பிரச்சனை பிரச்சனை தான் போய்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி துளசியை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவளே குழந்தைய காணோன்னு சொல்லிட்டு துடிச்சு போய் நிற்கிறா, அவள் மனசை போட்டு இப்படி காயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, முதல்ல குழந்தை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி வெற்றி போகும்போது மோனிகா வராங்க. மோனிகா வந்து துளசியை பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன துளசி, இப்போ உனக்கு சந்தோஷமா? நான் ஆரம்பத்துல இருந்தே என் அண்ணன் குழந்தைய என்கிட்ட கொடுத்துடுன்னு உன்கிட்ட நான் எவ்வளோ கேட்டேன், ஆனால் நீ தான் என்னமோ தாய் ஸ்தானத்துல இருந்து நல்லா வளர்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தேன். இப்போ என்னன்னா தியாவை காணோன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இந்நேரம் அவளுக்கு என்னாச்சும் ஏதாச்சுன்னு சொல்லிட்டு என் மனசு எப்படிலாம் பதறுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்து ரொம்பவே டைலாக் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது நம்ம துளசி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நான் தியாவை தேடி எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, நீ சொத்துக்காக தானே ஆசைப்பட்டுட்டு இருக்க, அந்த சொத்துக்காக தானே தியாவை வளர்க்குற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வெற்றிக்கு செம்ம கோபம் வருது. இங்கே பாருங்க, கொஞ்சம் எல்லாரும் பொறுமையாக பேசுங்க, அவ சொத்துக்காக ஆசைப்பட்டிருந்தா எப்பயோ அந்த சொத்தை எப்படியோ அவ கைக்கு வாங்கியிருக்கலாம், ஆனால் அந்த சொத்தெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு தியாவை மட்டும் தானே தூக்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. இந்த இடத்துல நம்ம துளசி வெற்றி ரெண்டு பேருமே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ மீனாட்சிக்கு ஒரு வகையில் பயம் வருது, என்னது இது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டாங்களே, பயமாக இருக்குது, ஒருவேளை நம்ம தான் இதுக்கு பின்னாடி இருக்கோம்னு தெரிஞ்சா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மீனாட்சி பயத்தில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிரும், ஒன்று மோனிகா சைட்ல இருந்து தியாவை கடத்திருக்கணும், அப்படி இல்லையா இந்த மீனாட்சி திவ்யா இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பிளான் பண்ணி தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கணும். ஸோ வெற்றி வந்து நம்ம தியாவை சூப்பராக காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார்.
இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா நம்ம எப்படி முருகன் அண்ணனோட அம்மாவை கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி நம்ம அப்பாவையும் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மகேஷ் வந்து ஏதாவது ஒரு குழுவை விட்டுட்டு போயிருந்தாவது அப்பா எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்றதை தேடி கண்டுபிடிக்கலாம், இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் நம்ம அஞ்சலிக்கு ஒரு ஐடியா வருது. மகேஷ் ஃபோனை ஏற்கனவே ஹேக் பண்ணி வச்சுருப்பாங்களே அதே மாதிரி இப்போவும் பண்ணி எங்கே சிவராமனை ஒழிச்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அஞ்சலி கண்டுபிடிக்க போகிறாங்க. இந்த சைடு இதை வச்சு தான் நம்ம மகேஷ் வந்து அஞ்சலியை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. மகேஷ் வந்து ஜெயிலுக்கு போயிட்டான், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ஒரு பக்கம் சந்தோஷத்துல இருந்தாலும் இனிமேட்டு தான் அஞ்சலிக்கு பெரிய ப்ராப்ளமே வரப்போகுது. ஏன்னா நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி மேலே செம்ம கோவத்துல தான் ஜெயிலுக்குள்ள போயிருக்காங்க. மகேஷ் இருந்த இடத்துல இருந்தே கண்டிப்பாக அஞ்சலியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ அதே மாதிரி தான் எப்படி முருகன் அம்மா இருக்கிற இடத்துக்கு அஞ்சலியை வர வச்சோமோ அதே மாதிரி சிவராமன் இருக்கிற இடத்துக்கு நம்ம கண்டிப்பாக அஞ்சலியை வர வைக்க முடியும். அந்த இடத்துல நம்ம அஞ்சலியை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து முடிவு பண்ணி வைப்பார். அதே மாதிரி நம்ம அஞ்சலியும் சிவராமனை தேடி கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அந்த இடத்துல மகேஷ் ஆளுங்களால் அஞ்சலிக்கு பெரிய ஆபத்து வரும். அந்த ஆபத்துல இருந்து நம்ம அஞ்சலி எப்படி தப்பிக்கிறாங்க, சிவராமனை முருகன் அம்மாவை காப்பாற்றின மாதிரி எப்படியெல்லாம் காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இதுக்கப்புறம் நம்ம அஞ்சலிக்கு ஒரு பர்சனால மட்டும்தான் உதவி பண்ண முடியும். அது யாருன்னா நம்ம கவின் தான். கவின் வந்து இவ்வளோ நாளாக இந்த சீரியலில் தலையை காட்டாமல் இருந்தார். ஆனால் இப்போ மகேஷ்காகவே கவினை இறக்கிடுவாங்க. நம்ம கவின் தான் அஞ்சலிக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறது. இந்த விஷயம் நம்ம மகேஷ்க்கு தெரிஞ்சால் அவர் எப்படி தாங்க போகிறாருன்னு தெரியல. ஏற்கனவே அஞ்சலிக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு கவினை பல முறை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ அஞ்சலிக்கு சப்போர்ட்டாக இந்த கவின் தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கவினை சும்மாவே விட மாட்டார். நம்ம மகேஷ் ஜெயிலுக்குள்ளே இருந்து அஞ்சலியை என்ன பாடெல்லாம் படுத்த போகிறாரு அப்படிங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரமாக சிவராமனும் இந்த சீரியலில் வந்துட்டா எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். எப்படா சிவராமன் வருவார் தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக சிவராமனை காப்பாற்றுற மாதிரி சீன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தால் நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.